ரியல் லைஃப்பில் நிறைய பேர் என்கிட்ட டயட் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் ஒரு சிலர்லாம் கேட்பாங்க. நான் எப்படி சாப்பிட்றேன் என்ன அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் கேட்பாங்க. அப்போ நான் சொல்லும்போது இந்த நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் ரொம்ப ஷாக் ஆவாங்க. நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறத அவங்களால நம்ப நம்ப முடியாது. அப்புறம் கேட்பாங்க, எப்படி இந்த வெஜிடேரியன் அப்படின்ற மாதிரி விஷயம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கே, இதெல்லாம் எப்படி எப்படி நடந்துச்சு, நீங்கள் சொல்கிற நிறையா விஷயம் வந்துட்டு ஏதோ இது வெளியே தெரியாமல் இருக்கே, அது எப்படி அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அது ஏன் நிறைய விஷயங்கள் வெளியே தெரியலை, வீகனிசம் வெஜிடேரியனிசம் அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் ஏன் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, அதெல்லாம் தான் ரொம்ப ஹெல்த்தி அப்படின்ற மாதிரியான திங்கிங் தான் எல்லாருக்குமே இருக்குது. பொதுவான கருத்தாக நான் சொல்கிறேன். ரொம்ப ஆழ்ந்து எதையும் தேடி பார்க்காம ரொம்ப ஆழ்ந்து படிக்காதவங்களுக்கு அது அவ்வளோ கரெக்டாக புரியாது. I am trying to be healthy அப்படின்னாலே ஒரு பிளான் பேஸ்ட் நல்ல ஒரு வெஜிடேரியனாக மாறுறேன் அப்படின்னா ஒரு ஹெல்த்தி அப்படின்ற மாதிரியான திங்கிங்கில் தான் நிறைய பேர் இப்பயுமே இருக்காங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு சிந்தனை எல்லாருக்கும் வந்துச்சு, அந்த ஐடியாவை எப்படி எல்லாருக்குள்ளேயும் புகுத்துனாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நல்லா டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எல்லா விஷயமும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா அது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மூலமாக தான் நமக்கு தெரிய வரும். பொதுவாக மீடியா மூலமாக நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி நமக்கு கடத்தப்படுதுன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக இருக்கும். எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அதை மட்டும்தான் பிஸ்னஸ் பீப்புள் நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலியமாக நமக்கு காட்டுவாங்க. இந்த வீகனிசம், இந்த வெஜிடேரியனிசம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்தது எல்லாமே அமெரிக்காவிலேருந்து. இல்லையே நம்ம ஆளுங்கெல்லாம் இந்த சைவம் அதை பற்றிலாம் நிறையா பேசியிருக்காங்களே, சைவமாக இருக்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். அதெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுருங்க, அதுக்கெல்லாம் நம்ம திரும்ப வருவோம், அது எல்லாத்தையும் பேசுவோம். இப்போது மெயினாக வந்துட்டு பார்த்தோம்னா இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய நிறையா நடைமுறைகள் அமெரிக்காவில இருந்து ஆரம்பிக்குது. இதுவும் அப்படி தான் ஆரம்பிச்சுது. ரொம்ப முக்கியமாக பார்க்க போனால் பிஸ்னஸில் அனிமல் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இது சொல்லுவாங்க. அந்த அனிமல் ஃபார்மிங் அந்த இது நம்ம எப்படி பயிர்களாக விவசாயம் பண்ணுறோம், ஏக்கர் ஏக்கராக போட்டு இப்போது விவசாயம் பண்ணுறோம், நெல் கரும்பு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இப்போ விவசாயம் பண்ணுறோம் இல்லைங்களா. அதுவுமே சொல்லப்போனால் ஒரு தவறான விஷயந்தான். ஒரே ஒரு பயிரை ரொம்ப பரவலாக விவசாயம் பண்ணக்கூடாது, மோனோகல்ச்சர்ன்றது தப்பு அப்படின்றலாம் அந்த பக்கம் இருக்கட்டும். நம்ம ஊரில் பார்த்தோம்னா ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்க்குறத ஒரு குடும்பம் இருக்கும், அவங்களே தோட்டம் வச்சுருப்பாங்க. அந்த தோட்டத்தில் அவங்களோட தேவைக்கு ஆடு மாடு வளர்த்துவாங்க. கூட அவங்களால எவ்வளோ பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கான ஆடு மாடுகளை வச்சுருப்பாங்க. அதை ஏதாவது விற்று காசு பார்ப்பாங்க, இல்லை பாலாக எதுவும் விற்பாங்க, அவங்க தேவைக்கு போக இருக்கிறத விற்பாங்க. ஸோ இது ஒரு வாழ்க்கை முறை. இது வணிகமும் இதில் இருக்குது, ஆனால் வணிகத்தை தவிர வாழ்க்கை முறை ரொம்ப மேலோங்கி இருக்கும். இதுதான் நம்ம ஊரில் இருக்க நடைமுறை. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது. அதுவே நீங்கள் அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாடுகளெல்லாம் ரொம்ப பெரிய பண்ணையாக வச்சுருப்பாங்க. ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கரில் லட்சக்கணக்கான மாடுகளை வளர்க்குற மாதிரி ரொம்ப பயங்கரமாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த மாடுகளெல்லாம் வளர்க்கணுன்னா அவங்களுக்கு நிறையா தண்ணி தேவைப்படும், கரண்ட்டு தேவைப்படும், எக்கச்சக்கமான மெயின்டெனன்ஸ் தேவைப்படும். அதனால் அதை பராமரிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க அதை வளர்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு இடத்துல பயிர் விவசாயம் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய அந்த சோளம் மாதிரியான விஷயங்கள், அதுக்கான உணவு எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இங்கே மாட்டுக்கு போட்டு மாட்டை சாப்பிட வச்சு மறுபடியும் அதை கடைக்கு அனுப்பணும். அதை கறியாக பேக் பண்ணி விற்கணும். ஸோ இது ரொம்ப பெரிய ப்ராசஸ். மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும், தண்ணி பிரச்சனை வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இதுங்களை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கறின்றதே இந்த நடைமுறையிலிருந்து தூக்கிட்டு வெறுமனே தாவரங்களை மட்டும் விற்கிறதுனா அவங்களுக்கு ரொம்ப ஈஸி இல்லை. ஏதாவது செடி கொடிகள் நீங்கள் போடுறாங்கன்னா பயிர் பண்ணிட்டு அக்ரிகல்ச்சருக்குன்னு ஒரு சில பிளெயின்லாம் கூட வச்சுருப்பாங்க. அதை வச்சே மருந்தடிச்சு ரொம்ப கம்மியான பொருட்செலவுலையும் அவங்களால அதிக விளைச்சல் பார்க்க முடியும். அதுக்கான நவீன தொழில்நுட்பங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதனால உடலுக்கு பாதிப்புகள் இருக்குன்றலாம் அந்த பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் லாபம் தான் அவங்களோட நோக்கம். ஸோ அவங்களுக்கு இந்த ஆடு மாடெல்லாம் வச்சு பராமரிக்கிறதுல கஷ்டம் இருக்குது. அதனால் அதை தூக்கிட்டு டைரெக்டாக அவங்க இந்த தாவரங்கள் மூலமாக வரக்கூடிய விளைச்சலை அவங்க விற்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதற்காக கொண்டு வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்வெஜ் அப்படின்றது ரொம்ப உடம்புக்கு பாதிப்பு உடையது, நான்வெஜ்ன்றது ரொம்ப கெடுதல் அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா, இப்போ கோழி இருக்குல்ல, இப்போது நம்ம ஊரில் இப்போ பிராய்லர் கோழின்ற இதுவும் அங்கேருந்து வந்த விஷயம்தான். முன்னாடி கோழியெல்லாம் இப்படி வளர்க்குறதுலாம் யாருமே பார்த்ததில்ல. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுவே நம்ம ஊருக்கு வந்த ஒரு புதுசான ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ எப்படி கோழிகளை இங்கே வளர்த்துட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தாங்க மாடுங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போயே நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது ஒரு கோழிக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா மொத்தமாக எல்லாமே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்க இந்த அனிமல்ன்ற ஒரு விஷயத்தையே உணவுச் சங்கிலிருந்து தூக்கிட்டு டைரெக்டாக இந்த பயிர் வகைகள்ன்ற மாதிரி போயிட்டா அவங்களுக்கு லாபம் அதிகம். ஸோ அதனால அதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க டைரெக்டாக அங்கே போக பார்க்குறாங்க. இதை டைரெக்டாக சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக அவங்க எக்கச்சக்கமான விஷயங்கள் புதுசு புதுசான பொய்யெல்லாம் சொல்கிறாங்க. அது முக்கியமாக சொல்லப்போனால் இந்த குளோபல் வார்மிங்ன்ற விஷயம்லாம் கூட இருக்குது. குளோபல் வார்மிங்க்கு முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் ஃபார்மிங் தான். ஆடு மாடு வளர்க்குறதுனால தான் தண்ணி எக்கச்சக்கமாக செலவாகுது. சொல்லுவாங்க, ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு பர்சன்ட் பொல்யூஷனுக்கு காரணம் இந்த ஆடு மாடு வளர்க்குறது தான், தண்ணி எக்கச்சக்கமாக அதுக்கு தான் செலவாகுது அப்படின்ற மாதிரி ஏராளமான ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குது. அதில் எக்கச்சக்கமானது பொய்யான விஷயங்கள். உதாரணத்துக்கு தண்ணி இவ்வளோ கோடி டன்கள் செலவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஒரு மாடை வளர்க்குறதுக்கு அப்படின்றது மாதிரி. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மழையை பெய்யும் போது வருது இல்லையா தண்ணி, அது ஏதோ ஒரு செடியில தான் விழும், அந்த செடி வளரும், அதுக்கப்புறம் அந்த செடியை இந்த மாடு சாப்பிடும் இல்லையா. ஸோ இவங்க அதனால அந்த செடியே இந்த மாடு சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு மழையில வரக்கூடிய தண்ணி அளவையும் இவங்க இந்த ஆடு மாடுகளுக்கான வளர்ச்சிக்கு தேவையான தண்ணியாக கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எக்கச்சக்கமான தண்ணி வேஸ்ட் ஆகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது வேஸ்ட் ஆகுறது இல்லை, அது பூமியில் விழுந்து இந்த பூமி செழிப்பாக இருக்கிறதுக்காக இயற்கை செஞ்சு கொடுத்த ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபேக்கான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த விலங்கு கொழுப்புகள் வந்துட்டு சாப்பிட்டா, அதாவது அசைவம் சாப்பிட்டா, இந்த கொலஸ்ட்ரால் மா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்ற மாதிரியான பொய்கள். அப்புறம் ஆட்களை உருவாக்குறது. இப்போது வீகனாக நான் இப்போ மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபேமஸாக இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸஸ், நிறையா பாடி பில்டர்ஸ் கூட நல்லா ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் பிடிச்சி நான் இப்போ vegan ஆகிட்டேன், vegan ஆன அப்புறமா நான் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேச வைக்கிறது. அது சம்மந்தமாக இந்த வீகனிசம் மாதிரி விஷயங்களுக்கு சம்மந்தமாக டாக்குமெண்ட்ரி எடுக்கிறது. ஒரு சில பேருக்கு பொதுவாகவே ஒரு ஒரு சிம்பத்தியெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆடு மாடெல்லாம் சாப்பிடக்கூடாது பார்த்தா ஒரு சில பேருக்கு பாவமாக இருக்கும் இல்லையா? ஒரு சில பேர்லாம் நான்வெஜ்ஜை கூட சாப்பிடுவாங்க, ஆனால் கோழி வெட்டுறதை பார்த்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் மட்டன்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு கில்ட் இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ அதெல்லாமே இவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஒரு சில பேர் அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இலகிய மனம் படைத்தவர்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு மாதிரி ஆக்டிவிஸ்ட் மாதிரி மாற்றி அவங்களுக்கு ஃபண்டெல்லாம் பண்ணுறாங்களான்னு தெரியல, ஆனால் ஆர்கனைஸ்டாக நிறையா ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ரெஸ்டாரண்ட், இந்த கறி சர்வ் பண்ணக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெலாம் போயிட்டு, இந்த நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கெலாம் போயிட்டு அங்கே போராட்டம்லாம் பண்ணுவாங்க. எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிஸ்க்கு எக்கச்சக்கமான லாபம் இந்த தாவர உணவுகள் மூலமாக வருது. இந்த கம்பெனிஸ் தான் அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஏக்கர்ஸ் அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். எல்லாரும் அதுக்குள்ள எக்கச்சக்கமான கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. விதைக்கு ஒரு கம்பெனி, உரத்துக்கு ஒரு கம்பெனி, அது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுற கம்பெனி, சேர்த்து ஒன்றா பண்ணக்கூடிய கம்பெனி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தனியாக தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை பற்றி எக்கச்சக்கமான டேட்டா இன்டர்நெட்டில் ஆல்ரெடி அவைலபிளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக அந்த சோளம் இருக்குது இல்லையா, அந்த மக்காச்சோளம், அதெல்லாம் அவங்க நிறையா பயிர் பண்ணுவாங்க. அந்த மக்காச்சோளத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கூட அந்த தீவனமாக கூட யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா பெருசாக வளரும், அதனால அதுக்கு உடம்பு சரியில்லாமலாம் போகும். அதை பற்றிலாம் நம்ம முன்னாடியே ஒரு சில வீடியோஸ் கூட அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். நம்ம வேணா லிங்க்கும் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ அவங்க நிறைய அந்த கார்னு, வீட்டு, இந்த கோதுமை, மக்காச்சோளம் இதெல்லாம் அவங்க நிறையா பயிர் பண்ணுவாங்க. ஏன்னா அதுங்களை வச்சு அவங்களால பை ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது. அந்த கோதுமையிலேருந்து அவங்க எடுக்கக்கூடிய மைதா வச்சு தான் இப்போ முக்கால்வாசி விஷயங்கள், பிஸ்கட்டாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே இந்த மைதாவை வச்சு தான் செய்யப்படுது. அதே மாதிரி கார்ன், அந்த கார்னோட பை ப்ராடக்ட் ஏராளமான விஷயங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் நிறைஞ்சு கொட்டி கிடக்கு. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் எக்கச்சக்கமான அளவு சேல்ஸ் அவங்களுக்கு ஆகுது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக வச்சு எக்கச்சக்கமாக லாபம் பார்க்குறாங்க. பற்பல கோடிகள், பல பில்லியன்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஈஸி மணி. ஸோ அது அவங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைன்னு எக்கச்சக்கமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடேரியன் ப்ராடக்ட்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி தேவையில்ல. ஆனால் நீங்கள் கறின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நல்லா சில்லுன்னு வச்சுருக்கணும். ஸோ அதுக்கு வந்துட்டு காஸ்டெல்லாம் ரொம்ப அதிகமாகும். சொல்ல போனால் நானே இந்த மாதிரி ஃபேக்கான ஸ்டடீஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஓ உண்மையிலேயே வந்துட்டு வெஜிடேரியன் மாதிரி இருந்தால் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் வராது போல் அப்படின்ட்டு நானும் முன்னாடியெல்லாம் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நிறையா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சுது. இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் கூட சொல்லுவாங்க. இவங்க வாண்டடாக இந்த மாதிரி வீகனிசத்தை புஷ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, மக்களை நோய்வாய்ப்படுத்தணும், மக்களை சிக்காக்கி அவங்களுக்கான அந்த மருந்துகளை விற்கிறது. இதுவும் அந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகையை குறைக்கணும், அதுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. மக்கள் தொகையை குறைச்சி அவங்க குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போது மிஷினரிஸ்லாம் நிறையா வந்ததுனால இவ்வளோ மக்கள் தேவையில்லை, அதனால பாப்புலேஷனை குறைக்கிறதுக்கு இது ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற கருத்தும் சிலரால் முன்வைக்கப்படுது. இது சம்மந்தமான எக்கச்சக்கமான புக்ஸ் இருக்குது. நீங்கள் அதை பொலிட்டிக்கலாக பார்க்கலாம், பிஸ்னஸாக பார்க்கலாம், ஹெல்த் வைஸ் பார்க்கலாம். ஸோ எக்கச்சக்கமான வகையில் நிறையா புக்ஸ் இருக்குது. நம்ம ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் இன்னும் ஒரு சில வீடியோஸ் வேணால் நான் போடுறேன். இப்போதைக்கு நம்ம இதில் பார்க்குறது எப்படி அது பரவுச்சு அப்படின்றத மட்டும்தான் இந்த ஐடியா, இந்த vegan வெஜிடேரியன் அப்படின்றது. ஓகே, இது வரைக்கும் நம்ம அமெரிக்கால இருந்து இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத பார்த்தோம். இதுக்கப்புறம் இது எப்படி பரவுச்சு அப்படின்றத பார்ப்போம். இப்போது இந்தியாவுக்கு வரலாம், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோம். இப்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ட்ரி. நம்ம இந்தியான்றதே வெளியில் வந்துட்டு ஏதோ I am finding myself அப்படின்ற மாதிரி தான் வெளிநாட்டுக்காரங்களாம் இந்தியாவுக்கு போவாங்க. நான் இந்தியான்றது ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு கண்ட்ரி அப்படின்ற திங்கிங் தான் வெளியே இருக்கவங்களுக்கு இருக்குது. நம்மளுமே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு வேர்ல்டுலேயே அதிகப்படியான வெஜிடேரியன்ஸ் இந்தியாவில் தான் இருக்காங்க. ஒரு முப்பது சதவீதம் அப்படின்ற மாதிரியான அளவுக்கு வெஜிடேரியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நீங்கள் ஃபாரின் கண்ட்ரியெல்லாம் போனீங்கன்னா நம்ம இந்தியன்ஸை பார்த்தாலே are you vegetarian or normal அப்படின்ற மாதிரி கேட்பாங்க அவங்க. இந்தியன்ஸை பார்த்தாலே அவங்க வெஜிடேரியனாக இருப்பாங்களோ அப்படின்ற திங்கிங் தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு முன்னாடி இருந்ததோட எப்பயுமே அந்த வெஜிடேரியனிசம்ன்றது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஒரு சில ஃபேக்கான ஸ்டடீஸை அவங்களே கண்டக்ட் பண்ணுறாங்க. வெஜிடேரியனாக இருந்தால் தான் நல்லது, அதுதான் ஹெல்த்தி அப்படின்ற மாதிரியான போலியான ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டடீஸு இப்போ நம்ம ஆளுங்களால ரொம்ப அதிகமாக அதை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. அந்த ஸ்டடி சொல்கிறதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுங்க நிறைய பேர் பிடிச்சிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஆளுங்கள்ட்ட ஒரு ஐடியாலஜி இருக்குது. ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்படின்ற மாதிரி போகணும்னா வெஜிடேரியனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங் இருக்குது நம்ம ஆளுங்களுக்கு. அது ஒரு வகையில உண்மைன்னு வச்சுக்கலாம். அது எப்படின்னா, இப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு தனக்காக வாழ்ந்த வாழ்க்கை போதும், பொதுமக்களுக்காக வாழ்வோம் அப்படின்ற மாதிரி துறவற மாதிரிலாம் போவாங்க. ஸோ அப்படி போகிறவங்க நான்வெஜ் எல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங்லாம் அவங்களுக்கு இருந்தது. அந்த உயிரை கொன்று சாப்பிடக்கூடாதுன்றதையும் தவிர இன்னொரு விஷயம் என்னென்னா, நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடல் வந்து கரெக்டான அந்த ஆப்டிமமான ஒரு லெவலில் இயங்கும்.
எப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஹார்மோன் ஃபங்க்ஷன் இருக்கும், நீங்கள் நல்லா ஹெல்த்தியாகவே இருப்பீங்க. ஆனால் அதில் கூட என்னென்னா அந்த ஹார்மோனல் ஃபங்க்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு அந்த ஈடுபாடு அவங்களுக்கு அதிகமாக வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் கார்ன்ஃப்ளேக்ஸ் கம்பெனி ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடாலயம் மாதிரி வச்சுருந்தாங்க வெளிநாட்டில். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய மடாலயத்தில், இது வேற ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு மடாலயம், அங்கே வந்துட்டு இருந்த அந்த மதகுருமார்கள் ஒழுங்கான வகையில் அவங்க இருக்கல. அப்படின்னா அந்த பாலியல் சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே நடந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு நான்வெஜ்ஜை கட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வீகன்ற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போன அப்புறமா அந்த விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்கலை. அதாவது இது எதை குறிக்குது அப்படின்னா, அவங்க வந்து தன்னோட குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான உணவு முறைன்றது வேற, அது நார்மலான உணவு முறை, அது அசைவம் சைவம் ரெண்டுமே இருக்கக்கூடிய நார்மலான ஒரு உணவு முறை. குடும்ப வாழ்க்கையை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா அதுக்கு வெறுமனே அந்த அசைவத்தை தவிர்த்துட்டு வெறும் இதுங்களை மட்டும், அதாவது தாவர உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அது கரெக்டாக அவங்களுக்கு ஒர்க் ஆகிருக்கு. ஸோ இது நம்ம ஆளுங்க ஆல்ரெடி முன்னாடியே தெரிஞ்சது தான். ஏன்னா ஹார்மோனல் ஃபங்க்ஷன்லாம் கொஞ்சம் டவுன் பண்ணியே வைக்கணும், அப்போ தான் அந்த சிந்தனைகள்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க துறவரம் போகிறவங்களுக்கெல்லாம் வெஜிடேரியன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த வெஜிடேரியனுமே பார்த்தா பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாமும் சத்தான பொருட்கள் தான். இதெல்லாமும் ஒரு வகையில் அசைவம் தான். ஏன்னா அதெல்லாமே அனிமலோட ஒரு ரத்தத்துல இருந்து தானே வருது. இருந்தாலும் ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க அதையும் வெஜிடேரியனாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு கரெக்டான சைக்கிள், இது கரெக்டான ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போது vegan அப்படின்ற வகையில் அந்த ஒரு சைடு போயிட்டு இப்போ நம்ம ஆளுங்க இருக்காங்க இல்லைங்களா, அதாவது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங்கில் இருக்காங்க. கூட அந்த வெஸ்டர்ன் ஸ்டடீஸ் எல்லாம் நிறையா வந்துட்டு வீகனாக இருக்கிறதா நல்லது, அசைவத்தை துறக்கிறதா நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. அதாவது ஓ நம்ம இதை இது இந்த ஒரு திங்கிங்லாம் நம்ம இருக்கோம், இதே மாதிரியே சயின்டிஃபிக்கலாக சொல்கிறேன்ட்டு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ சயின்ஸும் இதை தான் சொல்லுது, ஸோ நம்ம சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு இவங்கள தன்னைத்தானே நியாயப்படுத்திக்கிறதுக்காக அதையும் எடுத்துக்கிட்டு இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி ரிஜிடாக போயிடுறாங்க. ஸோ தயிர் பால் அது மட்டும் என்னது, அதுவும் அசைவம் தானே, அதையும் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக கட் பண்ணும்போது அவங்களோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாயிரும். சரி, அட்லீஸ்ட் இதை வந்துட்டு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்சு துறவரம் போகிறவங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே. யாருன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ துறவரம் போகிற மாதிரி ஒரு சில ஸ்பிரிச்சுவலிசம் பற்றி பேசுகிறவங்களும் இதுங்களை பண்ணுறாங்க, மற்றவங்களையும் என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் சைவமாக, சைவன்றதை கூட தவிர்த்து vegan மாதிரியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் சைவமாக வளர்த்துட்டு இருக்கேன், அதாவது ஃபுல் வீகனாக வளர்த்துட்ருக்கேன் அப்படின்ற அளவுக்குலாம் கூட ஒரு சில வீடியோஸ்லாம் கூட பார்க்க முடியுது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி பாவமாக இருக்குது. என்ன ஏதுன்னே தெரியாமல், இதை சொல்லப்போனால் தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு தெரியாமே அழிச்சிக்கக்கூடிய செயல்முறை. ஒரு சில பேர் கேட்கலாம், இல்லையே நம்ம ஊர்லேயும் வெஜிடேரியன்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்களே அப்படின்னா, கண்டிப்பாக இருந்திருக்காங்க. அதில் அதுலலாம் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம ஊரில் வெஜிடேரியனிசம்ன்ற மாதிரி போகிறவங்க ஓரளவுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இல்லாதவங்க இருந்திருப்பாங்க. எந்த மாதிரியான ஆட்கள்னா, ஒரு கடை வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி ஒரு ரொம்ப வெயிலில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லாதவங்க வெஜிடேரியனாக இருக்கலாம். ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வராது. ஏன்னா அவங்க முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு, கொஞ்சம் ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை, ஓரளவு உடல் உழைப்பு இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு முன்னாடி அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த மாதிரியான வாழ்க்கை ட்ரை பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னா, ஆல்ரெடி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருந்துட்டு, இல்லை ஒரு சிட்டியில் இருந்துட்டு ஆல்ரெடி சாப்பிட்ற சாப்பாடு, சுவாசிக்கிற காற்றே ஒழுங்காக இல்லாத இப்போதைய ஜென்ரேஷன்லாம் அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். ஸோ இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த வீகனிசம், இந்த வெஜிடேரியனிசம் அப்படின்ற மாதிரி விஷயம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் பிஸ்னஸ். அவங்களோட பிஸ்னஸ் டெவலப் ஆகணும் அப்படின்றக்காக, அவங்களுக்கு லாபம் அதிகமாக வரணுன்றக்காக அவங்க நிறையா வேலைகள் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் முக்கியமான காரணம். ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் இந்த உணவு முறைக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம சித்தர்களே பல பேர் அசைவம் சாப்பிட்றதெல்லாம் தப்பில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்களே எதிர்த்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. சிவவாக்கியாருடைய சித்தர் சிவவாக்கியாருடைய பாடல்கள்லாம் படிச்சிங்கன்னா கூட அதெல்லாம் தெரிய வரும். ஸோ அதெல்லாம் போட்டு நீங்கள் குழப்பிக்க தேவையில்ல. இல்லையே அந்த கொலஸ்ட்ரால் அதெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா அதெல்லாம் எப்பயோ டீபங்க் ஆயிடுச்சு. அதெல்லாம் சுத்த பொய்ன்றது எக்கச்சக்கமான டாக்டர்ஸேவும் பேசியிருக்காங்க ஆல்ரெடி. அந்த டாக்டர்ஸே நோய்வாய்ப்பட்டு அதுக்கப்புறமா இந்த அசைவமெல்லாம் சாப்பிட ஆரம்பித்து ஜங்க் ஃபுட்டெல்லாம் தவிர்த்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிடுச்சு. இன்னும் அதை பற்றியும் கூட வரப்போகிற வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது இப்போ சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது பாயிண்ட் மிஸ் பண்ணுற மாதிரி தோணி இருந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னா உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யாருக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திருக்கீங்களான்னு பாருங்கள். நிறைய பேருக்கு நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷனே வர்றதில்லை. இந்த வீடியோக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.